ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? மிக்ஸி ஜார் சரியாக அரைக்கலைன்னா நம்ம ரொம்ப ஈஸியாக சரி பண்ணலாங்க. அதுக்கு இந்த மாதிரி பழைய சாதம்லேருந்து கொஞ்சம் கஞ்சி தண்ணி எடுத்துக்கணும். பழைய சாதம்னா இது வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வச்ச சாதம். அந்த தண்ணி வந்து நான் எடுத்திருக்கேன். நல்ல புளிப்பாக இருக்கணும், அந்த தண்ணியாக இருக்கணுங்க. ஒருவேளை உங்ககிட்ட இந்த தண்ணி இல்லைன்னா நீங்கள் தயிர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா எலுமிச்சைப்பழ சாறு கூட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வந்து சேர்த்துட்டு இது வந்து ஒரு ரெசிபி செய்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஒடியா டிஷ் வந்து செய்வாங்க, துராணின்னு சொல்லி. அது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெயில் காலத்தில் சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க. அதனால் அதை செய்கிறதுக்காக எடுத்து இங்கே ஓரமாக வச்சுருக்கேன் அந்த சாதத்தில். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் நல்ல சூடாக இருக்கிற தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வந்து கஞ்சி தண்ணி சேர்த்துருக்கோமோ அதே அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம இதை அப்படியே மூடி போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் ஒரு 2 நிமிஷம் நல்லா சுற்ற விட்டுடலாம். அப்படி சுற்றும் போது இதில் இருக்க அந்த புளிப்புத்தன்மை ப்ளஸ் உப்பு சேர்த்து சுடுதண்ணியோட அந்த பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாக்கிடும். பாருங்கள், நான் சரியாக வந்து ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் இது வந்து கிரைண்டிங் பண்ணுது. ரொம்ப நேரம் ஓடினா தான் வந்து சுத்தமாக அரைக்குது. அதனால் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம்னா ரொம்ப சூப்பராக வந்து அரைக்கும். இப்போ வந்து இந்த தண்ணி பாருங்கள், அதோட இதில் இருந்து நம்ம அடி சைட்லலாம் டஸ்ட்லாம் இருந்ததுன்னா கூட எல்லாமே இது வெளியே எடுத்துரும். நம்ம ஒரு சில டைமில் க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுருந்தாலுமே அடியில் வந்து சின்ன சின்னதாக ஏதாவது ஒட்டி இருக்கும். அதை வந்து நம்ம சுடுதண்ணி போட்டு கழுவ வேண்டியிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணிங்கன்னா போதும், கண்டிப்பாக வந்து மிக்ஸி ஜார் எப்போவுமே நல்லா சூப்பராக அரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம கடைக்கு கொண்டு போயோ இல்லை புதுசாக வாங்க வேண்டிய கிடையாது. மிக்ஸி ஜார் வந்து புதுசாக வாங்கி அரைக்கிற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.